ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அவர் என் கேப்டனாக நினைக்கிறோம் நாங்கள், எங்கள் அண்ணனாக நான் நினைக்கிறோம் நாங்கள். ரொம்ப கஷ்டம். தைரியம்னா என்ன, இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு சினிமாவையும் நடித்தார் அவர். ரொம்ப ஆசையாக இருக்கும் அவர் படத்தை பார்க்கறதுக்கு எங்களுக்கு. எங்கள் அண்ணன் தான் தவறிட்டாரு. நாங்கள் இப்போ இப்போவும் நாங்கள் எங்கள் அண்ணன் தான் நினைக்கிறோம். நாங்கள் வேறு எதுவும் நினைக்கல. நாங்கள் வாழ்க்கை என்ன இருந்தா இப்படி தான் நீங்களாம் வாழணும், நல்லா படிக்கணும், குழந்தைங்களெல்லாம் இப்படி வளரணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு படத்துலையும் நடித்து பல பேர் வாங்கினவர் எங்கள் அண்ணன். அதனால கேப்டன் என்று பேர் விடுங்கிறார். அதனால அவர் இழப்பு ரொம்ப கஷ்டமாக தான் எங்களுக்கெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அவர் கட்சியை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி அவருடைய மகளுக்கு நாங்கள் ஓட்டு போட்டு வாக்களிப்போம்.
போன வாரம் கூட எங்கள் அண்ணியார் அவர்களை பொதுச் செயலாளராக நியமனம் செய்தார். இன்று காலை எட்டு மணி அளவில் அவர் இறந்ததை கேட்டு நான் மிகவும் வேதனை அடைந்தேன். என்னவென்று சொல்ல எனக்கு பேச வாய் வரவில்லை. இனி ஒரு காலத்தில் என் தலைவரை மாறி யாரையுமே சந்திக்க முடியாது, பார்க்கவும் முடியாது. இந்த தேர்வு உலக மக்களையும் சரி, தமிழ்நாட்டு மக்களையும் சரி, மிக வேதனைக்குரிய சந்தர்ப்பத்தில் நாங்கள் மிக வருத்தத்துடன் இனி வரும் காலத்தில் அவரை என்றுதான் நாங்கள் பார்ப்போம் என்று ஏக்கத்துடன் வழிநடத்திக் கொண்டிருப்போம்.
ரொம்ப வலியாக தான் இருக்குது எங்களுக்கு. எங்களால் ஏற்றுக்க முடியல. எங்களால் ரொம்ப க காலையிலேருந்து அழுது எங்களால் எங்களோட மனவலி ஆற்றிக்க முடியுது. எவ்வளோ சொல்ல முடியாத விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காரு, செஞ்சிருக்காரு. இப்போ கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்திருக்காரு அரசியலில். வந்து அவரை மாதிரி யாரும் பண்ண முடியாது, யாரும் பிறந்து வளர்ந்து வர வர முடியாது இனிமே.
எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைச்ச ஒரு ஒரு உண்மையான தலைவரை நீ இழந்துட்டு நிற்கிற நாங்க இது எப்படி இதை ஈடுகட்ட போறோம் இனி அப்படின்னு தெரியல.
எம்ஜிஆருக்கு அடுத்து கருப்பு எம்ஜிஆர்னு வந்ததுக்கு ஒரே காரணம் வறுமையை ஒழிக்கணும்னு சொன்னதுக்கு காரணம் இவர் தான். திரை உலகத்துல எத்தனையோ பேர் எத்தனையோ ஸ்டைலா, ஏன் ஜெய்சங்கர்ல இருந்து ஸ்டைலா வந்து எல்லாம் பண்ணாங்க. ஆனா எங்க தலைவர் மட்டும்தான் வந்த உடனே இலை சாப்பாடு எல்லாருக்கும் ஒன்னாதான் வேணும், மனுஷன்னா சாப்பாடு ஒண்ணுதான்டா, அதுக்கு கூட நீங்க ஏன்னா வேறுபாடு காட்டுறீங்க சொன்ன ஒரே ஒரு தலைவர் இவர் தான். அதனாலதான் அவர் தினத்தை வறுமை தின ஒழிப்பு தினமா நாங்க மாட்டினோம். அது மட்டும் அல்ல, அது மனசுல இருக்கிறத அப்படியே வெளியே சொல்றவர். எந்த சாணக்கியனா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், வேற பத்தி நான் சொல்லலை, வேற ஒரு சாணக்கியனை பத்தி நான் சொல்லலை. இவர் மனசுல என்ன பட்டுச்சோ டான் டான் மனசுக்குரிய ஒரே மனுஷன் இவன் தான்.
கேப்டன் வந்து பா பாசத்தால் அவர் வென்று வந்தவர்.
பாசம்னா என்னன்னா கேப்டனுக்கு தான் தெரியும். அதனால அவர் பாசமாக பேசுவார். பாசமாக ஒரு சினிமால கூட ஒரு அச்சா, அதாவது அந்த மீட்டிங்கில் கூட நாக்கை கடிச்சிக்கிட்டு கூட தான், ஏய் நீ உட்கார்றா, நீ என்னடா பேசுற, நான் பேச சொல்ல நீ ஏன்டா கேட்குற அப்படின்னு அதிகாரமாக நின்று பேசுகிற ஒரு தைரியம்னா என்னன்னா கே கேப்டனுக்கு தான் தெரியும். கூட பிறந்த அண்ணன் மாதிரி தெரியுது அவர் எனக்கு, வேற ஒன்றும் எனக்கு தெரியல.
சரி இருங்க, இருக்கா.
எங்க கேப்டன் திரும்பி வருவார்னு தான் நாங்கள் நினைச்சோம். ஆனால் அவர் இறந்து போவாருன்னு நாங்கள் நினைக்கல யாரும். அதுதான் ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வேற.